என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் வெற்றி களிப்பிற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்த 3 பேரின் சூழ்ச்சியை முறியடித்து விட்டுத்தான் வந்திருக்கிறேன். இது உன் அப்பனுக்கு கிடைத்த மிக பெரிய வெற்றி அல்லவா? என் குழந்தைகளின் வாழ்க்கையை அழிக்க நினைத்த அந்த 3 பேரினுடைய சூழ்ச்சியும் முறியடிக்கப்பட்டது. எப்படி என்றும் அந்த 3 பேர் யார் என்றும் இன்று உன் அப்பன் உனக்கு சொல்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னை மட்டுமல்ல உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களையும் அவர்கள் அழிக்க முயற்சி செய்தார்கள். குடும்பத்தோடு உன்னை முடக்கி வைக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் என்று நான் சொல்லும் பொழுதே இவர்களை நீ அடையாளம் கண்டு கொண்டிருப்பாய். இந்த கருப்பணசாமி உன் இல்லத்தின் வாசலுக்கு என்னாலும் காவல் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த கருப்பன் தான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். இந்த நேரத்தில் உன்னை சூழ்ந்து சில சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருப்பதை உன் அப்பன் சில காலமாகவே கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். இது எந்த எல்லை வரை வேண்டுமானாலும் செல்லும் என்று உன்னை ஏற்கனவே எச்சரித்திருந்தேன். இதை உன் அப்பன் நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன் என நீ நினைக்கலாம். இல்லை, இல்லவே இல்லை. உன் அப்பன் பார்த்தது வேடிக்கை அல்ல. இவர்கள் எந்த அளவிற்கு செல்கிறார்கள் என்பதை சோதித்து கொண்டிருந்தேன். அவர்களுக்கு எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்று உன் அப்பனுக்கு தெரியும். எந்த நேரத்திலும் என் பிள்ளையே, உனக்கு கஷ்டங்களை மட்டும் நான் வர விட்டுவிட மாட்டேன். அதிலும் இது போன்ற சூழ்ச்சிகளை வெற்றி பெற நான் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டேன். உன் வாழ்க்கையில் நடந்த இந்த விஷயத்தை நான் உனக்கு தெளிவாகச் சொல்கிறேன். இந்த சூழ்ச்சியை முறியடித்த அப்பனுக்கு கிடைத்த சந்தோஷத்திற்கு அளவே கிடையாது. நான் உன்னை பயமுறுத்த வரவில்லை. என்னுடைய சந்தோஷத்தை உன்னோடு பகிர்ந்து கொண்டு உன்னையும் மகிழ்ச்சிப்படுத்துவதற்காகத்தான் வந்திருக்கிறேன். உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் சில காலமாகவே சுற்றி இருக்கின்ற உறவுகளோடு சில பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது.
இந்த உறவுகள் எல்லாம் அவ்வளவு நல்லவர்கள் கிடையாது. மனதிற்குள் எப்பொழுதுமே சூழ்ச்சி புத்தி கொண்டவர்கள். அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிப்பது, கெடுப்பது என்றும் எப்பொழுதும் தீய வார்த்தைகளை மட்டுமே பேசிக் கொண்டிருப்பவர்கள். ஒரு நாளுமே அடுத்தவர்களின் சந்தோஷத்தை கண்டு மன மகிழ்ச்சி அடைந்தவர்கள். எந்த நேரத்திலும் அடுத்தவர்களின் கஷ்டங்களை கண்டு மட்டும் சந்தோஷம் அடைந்தவர்கள். இவர்கள் உன்னுடைய குடும்பத்திற்கு செய்ய நினைத்த சூழ்ச்சியும் அதற்கு உடன் இருந்த அந்த 3 பேர் யார் என்றும் அப்பன் உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, இந்த 3 பேரும் உடன் பிறந்தவர்கள். இதில் 2 பேர் பெண்கள், ஆண் ஒருவர். இவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு கெடுதல் நினைக்கின்றார்கள். அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்ன தெரியுமா? இவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் யாரும் நல்ல நிலைக்கு வந்துவிடக்கூடாது. அதாவது அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகளை விட உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் யாரும் நல்ல நிலைக்கு வந்துவிடக்கூடாது. அவர்களின் வாழ்க்கையில் நல்லதொரு அமைப்பு கிடைத்துவிடக்கூடாது. நல்ல படிப்பு கிடைத்துவிடக்கூடாது. இந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடந்தாலும் நல்லபடியான வாழ்க்கை அமைந்துவிடக்கூடாது. ஆனால் அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் மட்டும் நல்லபடியாக இருக்க வேண்டும். இதுதான் இவர்களுடைய ஒரே எண்ணமாக எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதெல்லாம் எல்லா விஷயங்களிலும் அவர்களுக்கு கீழான நிலையில் நீங்கள் இருக்கிறீர்களோ அப்பொழுதுதான் அவர்களுக்கு மரியாதை கிடைக்கும். எனவேதான் உன்னுடைய வளர்ச்சியை, உன் குடும்பத்தில் இருப்பவர்களுடைய வளர்ச்சியை ஒரு நாளும் இவர்கள் விரும்புவது கிடையாது. என் பிள்ளையே, இவர்களுடைய கூட்டு சதியை உன்னால் தலைகீழ நின்றாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன் தெரியுமா? ஏனென்றால் இவர்கள் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் உன்னிடத்தில் இனிக்க இனிக்க பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நல்லவர்கள் போல உன்னிடத்தில் நடித்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னிடத்திலே நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அவர்கள் செய்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? 3 பேரும் எதை பேசிக் கொண்டிருந்தார்கள் தெரியுமா? உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு ஏதேனும் ஒரு கெடுதல் நடக்க வேண்டும். நாம் ஏதேனும் செய்வினைகள் செய்கின்றவர்களை வைத்து இவர்களுக்கு செய்வினைகளை செய்துவிட்டால் இவர்கள் குடும்பத்தில் யாரேனும் ஒருவர் அழிந்து விடுவார்கள்.
இந்த கவலையிலேயே உன் குடும்பம் வீழ்ந்துவிடும். அதன் பின் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் உன் குடும்பத்தார்கள் முன்னெடுத்து செய்ய மாட்டார்கள் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். என் பிள்ளையே, இதையெல்லாம் கண்டு கொண்டிருந்த இந்த கருப்பன் அவர்களுக்கு கொடுத்த பேரடி என்ன தெரியுமா? உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் அடுத்த கட்டத்தை நோக்கிய வளர்ச்சி எனும் முன்னேற்றத்தை நான் ஏற்படுத்தி இருக்கின்றேன். அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் பின்னேற்றத்தை நான் கொடுக்கப் போகிறேன். அவர்கள் பின்னோக்கி செல்லப் போகிறார்கள். நீ முன்னோக்கி என்றும் வளர்ச்சியில் சென்று கொண்டிருக்கப் போகிறாய். உனக்கு இப்பொழுது வேண்டுமானால் இது புரியாமல் இருக்கலாம். ஆனால் நடக்கும் பொழுது நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உனக்கு ஏற்பட போகின்ற திருமண வாழ்க்கை அல்லது இப்பொழுது அமைந்திருக்கின்ற இந்த வாழ்க்கை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மிகுந்த சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும். என் பிள்ளையே, அவர்களின் குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தைகள் எல்லாம் வாழ்க்கை முழுவதும் பிரச்சனையாகவே வாழ்ந்து கொண்டிருக்கப் போகிறார்கள். உன்னோடு வாழ்கின்றவர்களை பற்றி மட்டுமே நீ சிந்திக்க வேண்டும். அவர்களை நல்லவர்களாக உன் வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுக்கின்றேன். இந்த கருப்பன் இது போன்ற விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதை உடனடியாக தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் எனக்கு தெரியும் அல்லவா நான் என்னென்ன மாற்றங்களை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்த இருக்கிறேன் என்று. என் பிள்ளையே, இவர்கள் சூழ்ச்சிகள் அனைத்தும் முறியடிக்கப்பட்டது. இவர்கள் நினைத்தது எல்லாம் அவர்களுக்கே திரும்பி சென்று விட்டது. என்னென்ன விஷயங்களை எல்லாம் இந்த குடும்பத்தில் நடத்த வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே இனி அவர்கள் குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கவிருக்கிறது. என் தங்கமே, உனக்கு அது தெரியாதல்லவா? அப்பொழுது சற்று சிந்தித்துப்பார், உன்னால் புரிந்து கொள்ள முடியும் எதனால் இவர்கள் குடும்பத்தில் இது போன்ற ஒரு துக்க நிகழ்வு நடந்தது என்று. என் பிள்ளையே, எப்பொழுதும் அடுத்தவர்களுக்கு ஒரு பாவத்தை செய்தால் அது நமக்கு வரும் என்பது எல்லோருக்கும் புரிந்திருக்க வேண்டிய விஷயம். அவ்வளவு எளிதாக எல்லாம் யாரும் இந்த வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு கெடுதல் நினைத்து விட முடியாது. அப்படி ஒருவர் கெடுதலை நினைத்தால் இன்னொருவர் வாழ்க்கையில் சாதித்து விட முடியும் என்றால் இந்த கருப்பனும் மற்ற தெய்வங்களும் எல்லாம் எதற்கு இருக்கின்றது?
இந்த கருப்பன் எதற்காக உனக்கு காவலுக்கு நிற்கின்றேன்? சற்று சிந்தித்துப்பார். உனக்குள் இருக்கின்ற பயம் எல்லாம் தானாக உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். இந்த செய்வினைகளும் எந்த சூழ்ச்சிகளும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. யாராலும் உன் வாழ்க்கையில் எந்த கெடுதலையும் நினைத்துவிட முடியாது. என்ன நினைத்தாலும் தவறான எதையும் நடத்த முயற்சி செய்தாலும் இந்த கருப்பன் அதனை தடுத்து நிறுத்தி உன் வாழ்க்கையில் உனக்கு இன்பமானதை மட்டுமே வசமாக்கி கொடுத்து விடுவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் இருக்கின்றேன் என்பதனை உணரப்போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, எந்த ஒரு கஷ்டத்திலிருந்து நீ மீண்டு மீண்டு வருகின்றாயோ அது இந்த கருப்பனினுடைய உறுதுணையோடுதான் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். அப்பன் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். எந்த நேரத்திலும் உனக்கு மற்றவர்களால் கெடுதல் நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன். அப்படிப்பட்ட அன்பு என்றும் உன்னோடு இருக்கும். உனக்கு கெட்ட விஷயங்களை நினைத்த அந்த மூன்று பேரினுடைய வாழ்க்கை அவர்கள் எண்ணம் போலேயே அமைந்துவிடப் போகிறது. நல்ல எண்ணங்களை பெற்றிருந்தால் அவர்களுக்கு நல்லது நடந்திருக்கும். அவர்களுடைய கெட்ட எண்ணங்களால் இன்னும் சற்று நாட்களில் தீயதை அவர்களுடைய வாழ்க்கையில் கெட்ட நிகழ்ச்சிகள் நடக்க இருக்க போகிறது. அதை நீ பார்க்கத்தான் போகிறாய். இந்த கருப்பன் உனக்கு எல்லா விஷயங்களையும் தந்து உன்னை வருத்தப்படாமல் பார்த்து கொள்வேன். கஷ்டப்படாதே, துக்கப்படாதே. நிச்சயமாக யாராலும் உனக்கு எந்த கெடுதலையும் செய்துவிட முடியாது. நான் உன்னோடு இருக்கும் வரை அதை நடத்திவிட ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டேன். அப்பன் இருக்கிறான் என்ற நம்பிக்கையோடு உன்னுடைய ஒவ்வொரு நாட்களையும் நல்லபடியாக தொடங்கி நல்ல எண்ணங்களோடு இனி நடக்கப் போவது அனைத்தும் உனக்கு நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு அடுத்தடுத்த விஷயங்களை நோக்கி கடந்து செல்.
சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா?
உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும்.
முழு நம்பிக்கையோடும் நல்ல எண்ணத்தோடும் நீ வேண்டுதல்களை வைத்து நன்றாக வழிபட வேண்டும். என் அன்பு பிள்ளையே, சில விஷயங்களை சொல்லக்கூடாது, அதையும் நான் உன்னிடத்திலே சொல்லி விடுகின்றேன். நீ இப்பொழுது நன்றாக வாழப் போகிறேன் என்று அழுது கொண்டு சொல்லக்கூடாது. எனக்கு அதையெல்லாம் கிடைத்துவிடும் என்று அழுது கொண்டு சொல்லக்கூடாது. நீ சொல்லக்கூடிய வார்த்தைகளை நேர்மறையோடு சொல்ல வேண்டும், முழு மனதோடு சொல்ல வேண்டும். அத்தோடு புன்னகையோடு உன்னுடைய மனதில் ஒரு விஷயத்தை நினைத்து நீ நினைத்தது கிடைத்துவிட்டால் எப்படி சந்தோஷப்படுவாயோ அப்படியெல்லாம் சந்தோஷப்பட்டுதான் அதை சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய குழப்பங்கள் முதலில் விலகும், உன்னுடைய குறைகள் அனைத்தும் விலகும், உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி சென்றுவிடும். உன்னுடைய மனது தெளிவாக இருக்கும் பொழுது நீ இதனை செய்ய வேண்டும். அப்படி நீ செய்தால் இவை அனைத்தும் உனக்கு உடனடியாக கிடைக்கும். அதை எப்படி சரியான பாதையில் கொண்டு செல்ல வேண்டுமோ, எப்படி சரியான பாதையில் பயணிக்க வேண்டுமோ அதை நீ அப்படியே பின்பற்ற வேண்டும். ஆனால் நான் என்னதான் உன் கண்ணெதிரே கொடுத்தாலும் அழுது கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் கஷ்டப்பட்டு கொண்டும் இருந்தால் நான் கொடுக்கக்கூடிய விஷயம் உன்னால் சரியாக பரிபாலிக்க முடியாது என்று இந்த வாக்கின் மூலமாக உனக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். என்னுடைய பிள்ளைக்கு ஒவ்வொருவரும் நான் சொல்லிக்கொண்டு இருப்பது இதைத்தான். எப்பொழுதும் இதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, உனக்காகவும் உன்னுடைய நன்மைக்காகவும் உன்னுடைய கண்ணீருக்காகவும் உன்னுடைய கஷ்டத்திற்காகவும் உன்னுடன் இருக்கக்கூடிய உறவுகள் யாரும் உதவ வரவில்லை என்றாலும் உன் அப்பன் இந்த கருப்பன் இருக்கிறேன். நீ என்னை முழுமையாக நம்பு. நான் உனக்காக உதவி செய்ய வருவேன். எனக்காக நீ ஒரு ஆறு இந்த கருப்பன் சொல்வது போல இந்த ஒரு வாரம் நீ கடைபிடித்து விட்டால் உனக்கு நிச்சயமாக நான் சொன்னபடி அனைத்தையுமே நடத்தி கொடுப்பேன். இந்த கருப்பன் நான் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். ஆனால் இந்த ஒரு வாரத்திற்கு இதை செய்ய நீ தயாராகி இருக்கிறாய் என்றால் தயாராக இருக்கிறேன் அப்பனே என்று உன்னுடைய மனதிற்குள் நினைத்துக்கொள். என் தங்க பிள்ளையே, இந்த அப்பனுக்கு செய்ய வேண்டியதை முழு நம்பிக்கையோடும் நல்ல எண்ணத்தோடும் நீ வேண்டுதல்களை வைத்து நன்றாக வழிபட வேண்டும். என் அன்பு பிள்ளையே, சில விஷயங்களை சொல்லக்கூடாது, அதையும் நான் உன்னிடத்திலே சொல்லி விடுகின்றேன். நீ இப்பொழுது நன்றாக வாழப் போகிறேன் என்று அழுது கொண்டு சொல்லக்கூடாது. எனக்கு அதையெல்லாம் கிடைத்துவிடும் என்று அழுது கொண்டு சொல்லக்கூடாது. நீ சொல்லக்கூடிய வார்த்தைகளை நேர்மறையோடு சொல்ல வேண்டும், முழு மனதோடு சொல்ல வேண்டும். அத்தோடு புன்னகையோடு உன்னுடைய மனதில் ஒரு விஷயத்தை நினைத்து நீ நினைத்தது கிடைத்துவிட்டால் எப்படி சந்தோஷப்படுவாயோ அப்படியெல்லாம் சந்தோஷப்பட்டுதான் அதை சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய குழப்பங்கள் முதலில் விலகும், உன்னுடைய குறைகள் அனைத்தும் விலகும், உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி சென்றுவிடும். உன்னுடைய மனது தெளிவாக இருக்கும் பொழுது நீ இதனை செய்ய வேண்டும். அப்படி நீ செய்தால் இவை அனைத்தும் உனக்கு உடனடியாக கிடைக்கும். அதை எப்படி சரியான பாதையில் கொண்டு செல்ல வேண்டுமோ, எப்படி சரியான பாதையில் பயணிக்க வேண்டுமோ அதை நீ அப்படியே பின்பற்ற வேண்டும். ஆனால் நான் என்னதான் உன் கண்ணெதிரே கொடுத்தாலும் அழுது கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் கஷ்டப்பட்டு கொண்டும் இருந்தால் நான் கொடுக்கக்கூடிய விஷயம் உன்னால் சரியாக பரிபாலிக்க முடியாது என்று இந்த வாக்கின் மூலமாக உனக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். என்னுடைய பிள்ளைக்கு ஒவ்வொருவரும் நான் சொல்லிக்கொண்டு இருப்பது இதைத்தான். எப்பொழுதும் இதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, உனக்காகவும் உன்னுடைய நன்மைக்காகவும் உன்னுடைய கண்ணீருக்காகவும் உன்னுடைய கஷ்டத்திற்காகவும் உன்னுடன் இருக்கக்கூடிய உறவுகள் யாரும் உதவ வரவில்லை என்றாலும் உன் அப்பன் இந்த கருப்பன் இருக்கிறேன். நீ என்னை முழுமையாக நம்பு. நான் உனக்காக உதவி செய்ய வருவேன். எனக்காக சிறு அகல் தீபத்தை ஏற்றி மாலை நேரத்தில் வழிபடுகிறாய் அல்லவா? அந்த நல்ல உள்ளத்திற்காகத்தான் நான் உன் உறவாக இருந்து உன்னுடைய அப்பனாக இருந்து என்னுடைய குழந்தைகள் அழுது கொண்டிருக்கிறது, அந்த குழந்தைகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றும் இந்த அப்பன் பார்த்து பார்த்து செய்கின்றேன். நான் உனக்காக வருகிறேன் என்று சொல்லி வராமல் மட்டும் இருந்துவிட மாட்டேன். என் தங்கமே, நான் வருகிறேன் என்று சொன்னால் கண்டிப்பாக உனக்காக வருவேன். நான் வந்து உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக முடித்து கொடுப்பேன் என்பதை நீ நம்ப வேண்டும். அப்பன் சொன்னதை நினைவில் வைத்துக்கொண்டு நான் சொல்லியபடியே நீ செய்ய வேண்டும். அப்படி நீ கடைபிடிக்க வேண்டும். நீ கட்டாயமாக கடைபிடித்தால் உனக்கானதை எல்லாம் உன் இல்லத்திலே உன்னை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த அப்பன் உன்னுடைய உள்ளத்தையும் உன்னுடைய இல்லத்தையும் சந்தோஷப்படுத்தி பார்ப்பேன். என் தங்க பிள்ளையே, அப்பன் சொல்வதை செய்ய தயாராகி விட்டாயா? இன்றிலிருந்து நீ தொடங்கிவிடு. அப்படி தொடங்கி ஒரு வாரத்திற்கு இந்த அப்பனுக்கு நீ தீபத்தை ஏற்றி மாலை நேரங்களில் நீ வழிபாடு செய்ய வேண்டும். உன்னுடைய இல்லத்திற்கு வெளியே அகல் தீபத்தை ஏற்றி வைத்த பிறகுதான் உன் இல்லத்தின் உள்ளே ஏற்ற வேண்டும். ஏனென்றால் இந்த அப்பன் உன் இல்லத்தை காவல் காத்து கொண்டிருக்கிறேன்.
எப்பொழுதும் என்னை உள்ளே அழைக்க வேண்டுமென்றால் வெளியே இருக்கும் என்னை கற்பூர தீப ஆரத்தி காட்டி உள்ளே வா அப்பனே, என் பின்னால் வாருங்கள், என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீருங்கள் என்று கண்டிப்பாக நீ என்னை வழிபட வேண்டும். உன் இல்லத்தில் இருந்து என்னை வர வைத்து உனக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அதை அனைத்தையும் என்னிடத்திலே சொல்லி நீ என்னை அழைத்து வர வேண்டும். அப்படி நீ செய்தாயானால் உன் வாழ்க்கை உயரும், உனக்கு சந்தோஷம் நிலைக்கும், ஒவ்வொரு தருணமும் உனக்கு வெற்றிதான். என் தங்க பிள்ளையே, நான் உனக்கு சில விஷயங்கள் சொல்வது புரியவில்லை என்றால் நீ உன்னுடைய பிரார்த்தனைகளை மட்டும் செய்துவிடு. என்னிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்துவிடு. அப்போது நீ நினைத்த அனைத்தையும் நான் உனக்காக கொடுத்து விடுவேன். ஆனால் அழுது கொண்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதே. நீ செய்ய நினைப்பதை அப்பனை மனதில் வைத்துக்கொண்டு தைரியமாக செய். என் தங்க பிள்ளையே, இதை மட்டும் நீ செய்துவிட்டால் போதும், உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் நான் தீர்த்து கொடுப்பேன் என் தங்கமே. அதனால் நீ எதை நினைத்தும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. இந்த அப்பனை நினைத்து எப்பொழுதும் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் நிம்மதியுடனும் நீ இருக்க வேண்டும்.
இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும்.
அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.